பொண்டாட்டியை விடவும் மருமகளுக்கு ஜால்ரா போடுற பாண்டியன், நிர்வாகத்தோட பொறுப்பை கையில் எடுக்கிற தங்கமயில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Pandian stores serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த Pandian stores சீரியலில் பாண்டியன் தான் மட்டும்தான் பொறுப்பாகவும் சரியாகவும் இருக்கிறேன் அப்படிங்கிற நினப்பில் மற்றவங்க எல்லாரையுமே மட்டம் தட்டி பேசுகிறாரு. அதுலேயும் செந்திலன் கதிரை அடிக்கடி குறை சொல்லிக்கிட்டு அம அவமானப்படுத்தி பேசுகிறதையே வழக்கமாக வச்சுட்ருக்கிறாரு. ஆனால் இதுவரை பேசினது வேற. பட் இப்போ புதுசாக மருமகளாக வந்திருக்கிற தங்கமயில் முன்னாடியும் கதிரன் செந்தில எதுக்குமே லாயக்கு இல்லை, நீங்கள்லாம் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரியாக பேசி அவமானப்படுத்துகிறாரு. அதுலேயும் சரவணனை எப்போதுமே ஒரு படி மேலே வச்சு இவன் தான் எனக்கு அடுத்து ரொம்பவே பொறுப்பாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரியாகவும் பாராட்டி பேசுகிறாரு. இதை பார்த்து தங்கமயில் தானும் தன்னுடைய புருஷனும் தான் இந்த வீட்டில் சரி அப்படிங்கிற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் தங்கமயில் என்ன பண்ணினாலுமே பாண்டியன் சரி சூப்பர் அப்படிங்கிற மாதிரியா பாராட்டுறாரு. இதனால் பாண்டியன் கொடுக்குற தைரியத்தில் தங்கமயில் மற்றவங்களை மதிக்காமல் அவங்க இஷ்டத்துக்கு பல விஷயங்களை பண்ணிட்டு வராங்க. இது எல்லாத்தையும் கவனிச்ச கோமதி பாண்டியன் கிட்ட முன்னாடி மாதிரி நீங்கள் மனசில் பட்டதை எல்லாமே பேச முடியாது, இப்போ மூணு மகன்களுக்கும் கல்யாணம் ஆகி மருமகள்கள் வந்துட்டாங்க, அதனால என்ன பேசணும் எப்படி யார் முன்னாடி சொல்லணும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஆனால் கோமதி என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதையே புரிஞ்சிக்காம கோமதி கிட்ட தங்கமயில மட்டும் பாராட்டி ஜால்ரா அடிச்சு பேசுகிறாரு பாண்டியன். இதனால் பாண்டியன் திருந்த மாட்டாரு அப்படிங்கிற முரு முடிவுக்கு பார்த்தீங்கன்னா கோமதி வந்துட்டாங்க. இருந்தாலும் இந்த தங்கமயிலை இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியாவும் கோமதி பயப்படுறாங்க. ஸோ அந்த வகையில் முதல்ல தங்கமயில் பாண்டியனோட கடைக்கு சாப்பாடு கொண்டு போகிறத தடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரியாவும் நினைக்கிறாங்க. அதன்படி மீனா அண்ட் ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்து கோமதிக்கு தைரியத்தை கொடுத்து துணிச்சலோட உங்க மருமக கிட்ட போயிட்டு பேசுங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து வழக்கம் போலவே தங்கமயில் சாப்பாடு எடுத்துக்கிட்டு கிளம்பும்போது கோமதி, உன் புருஷன் சரவணனுக்கு மட்டும் நீ சாப்பாடு கொண்டுட்டு போ, மாமாவுக்கு கடைக்கெல்லாம் நீ சாப்பாடு கொண்டு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் கிட்ட சொல்லிட்டாங்க. உடனே தங்கமயில் பாண்டியனுக்கு கால் பண்ணி, நான் சாப்பாடு கொண்டு வரதில் உங்களுக்கு எதனா பிரச்சனையா மாமா இந்த மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியன், எனக்கே எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு கஷ்டம் இல்லை அப்படின்னா நீ தாராளமாக கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா கோமதி கிட்ட தேவையில்லாமல் நீங்கள் தான் எதை எதையோ யோசிக்கிறீங்க, மாமா என்ன சாப்பாடு கொண்டுட்டு வர சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு சாப்பாடை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த வகையில் இன்னும் கொஞ்ச நாளில் வீட்டோட நிர்வாக பொறுப்பை தங்கமயில் கையில் எடுத்துருவாங்க. ஸோ அடுத்ததாக தங்கமயில் அண்ட் பாக்கியத்தோட ஆட்டம் பார்த்தீங்கன்னா ஓவராக இருக்க தான் போகுது. அதுக்கப்புறமா தான் பாண்டியனோட புத்திக்கு பல விஷயங்கள் உரைக்க ஆரம்பிக்கும். இதனால் பாண்டியனோட மகன்களுக்கு இடையும் பிரச்சனைகளும் சச்சரவுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனவே தங்கமயிலினுடைய அட்ராசிட்டிஸ் இந்த Pandian stores serial எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.